ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் சுஜானி. இது ஆதுரி சேனல். இந்த சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, VaralakshmiVratam. VaralakshmiVratam எப்படி கடைபிடிக்கிறது, VaralakshmiVratam எதுக்காக நம்ம VaralakshmiVratam அப்படின்னு பார்த்தோம்னா, VaralakshmiVratam எதுக்காக அனுஷ்டிக்கிறாங்க? இது வந்து சுமங்கலி பெண்கள் தான் அனுஷ்டிக்கிறது. இது வந்து ஆடி மாசத்துல வர்ற பௌர்ணமிக்கு மொத வெள்ளிக்கிழமை வந்து இந்த விரதம் வந்து அனுஷ்டிக்கப்படுது. இது வந்து மகாலட்சுமிக்காக, நம்ம வந்து மகாலட்சுமியோட செல்வத்துக்காகவும் நம்மளோட நலத்துக்கு வேண்டியும் வீட்டில் வந்து ஒற்றுமை துலங்கணுன்றதுக்காகவும் கணவன் மனைவி கிட்ட அந்யோன்யம் வந்து வளரணும் அப்படின்றதுக்காகவும் சேர்த்து தான் இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிக்கிறது. விரதம்னா என்ன, விரதம் எப்படி இருக்குது? நார்மலாகவே விரதம் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஐம்புலன்களை அடக்கி அந்த கடவுளையே மனதார நினைத்து நம்ம வந்து குறிப்பிட்ட நேரம் தொடங்கி குறிப்பிட்ட நேரம் வரை நம்ம வந்து மனசை ஒரு நிலைப்படுத்துறது பேரு தான் விரதம். இந்த விரதத்துக்கு வந்து பெரிய புராண கதைகள்லாம் இருக்குது. உங்களுக்கு கேட்க ஆசையாக இருந்தால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகத நாட்டில் குஞ்சினாபுரம் அப்படின்ற ஊரில் வந்து ஒரு சாருமதி அப்படிங்கிற ஒரு பெண்மணி நினைஞ்சிருக்காங்க. நம்ம அவங்களோட மாமனார் மாமியாரை வந்து சாதாரண மனிதர்கள்னு நினைக்காம ஒரு கடவுளாகவே எண்ணி வந்து அவங்களுக்கு எல்லா பணிவிடைகளையும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்படி இவங்க பணிவிடை செஞ்சுக்கிட்டு வரனால வந்து இதை கண்டது மகாலட்சுமிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு பெண்மணியா அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன செஞ்சு செஞ்சுருக்காங்கன்னா, இவங்க அன்னைக்கு நைட் ஒரு நைட் வந்து தூங்குற டைம் வந்து இவங்களுக்கு கனவு ஒன்று வந்திருக்கு. அதில் வந்து மகாலட்சுமி வந்து கனவுல வந்திருக்காங்க. வந்து இப்படி தான் வரலட்சுமி விரதம்னு ஒன்று இருக்குது, உதித்த நாளை வந்து வரலட்சுமி விரதமாகவும் அதை வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த கனதேவதை பேர் வந்து சித்ரநெமி அப்படிங்கிறது தான் அவங்களோட பேர். கொக்காண்டான் அப்படிங்கிறது வந்து நம்ம கோழி குண்டு அப்படின்வாங்க, அந்த மாதிரி ஒரு விளையாட்டு. அப்படி தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. இவங்க குஷ்டரோகம் வந்து நீ இப்படி தடாகத்தில் கிடப்பாய் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சாபம் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் இவரும் இந்த கனதேவதையும் வந்து சிவனை பார்த்து கெஞ்சுற மாதிரி வேண்டவும் சிவபெருமான் கேட்டிருக்காரு பார்வதி கிட்ட, தயவு செஞ்சு இதுக்கு ஒரு நீ ஏன் முடிவு சொல் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்படி சிவபெருமான் வந்து அவருக்கு சாப விமோசனம் வேணும் அப்படின்னு கேட்கறனால பார்வதி அம்மன் வந்து சொல்றாங்க, இப்படி ஒரு தடாகத்தில் வந்து தேவகன்னிகைகள் வந் தேவகன்னிகை வந்து வரலட்சுமியை வேண்டி என்னைக்கு VaralakshmiPooja செய்கிறாங்களோ அன்னைக்கு அவங்களோட பிரதாஸ் பிரசாதத்தால் உன்னோட அந்த குஷ்டரோக நோய் வந்து தீரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாப விமோச்சனத்தை கொடுத்துடுறாங்க. இதை கேட்ட சித்திரநேமியும் ரொம்ப நாள் காத்திருக்காரு. ஒரு தடாகத்துல குஷ்டரோகியா வசிச்சு வராரு. ரொம்ப நாள் கழிச்சு தேவகன்னிகை நிறைய பேர் வந்து ஒரு பூஜை ஆணை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவரும் போயிட்டு என்ன இது அப்படின்னு கேட்குறப்போ அவங்க சொல்றாங்க, இதுதான் VaralakshmiVratam. LakshmiDevi வந்து இன்னைக்கு உதயமானத தினம், அதனால இந்த விரதத்தை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட சொல்லவும் அந்த ஒரு வார்த்தை வந்து அவரோட குஷ்டரோக குஷ்டரோக நோயை வந்து உடம்புல இருந்து அவ்வளவும் அகற்றி அவருக்கு வந்து சாப விமோசனம் கொடுத்ததா புராண கதைகள் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இன்னொரு கதையும் இருக்கு, இதோட ஜாயிண்ட் ஆகிற மாதிரி. இதையும் கேளுங்க, நான் சொல்றேன். முன்னொரு காலத்துல வந்து பார்வதி தேவிக்கும் சிவனுக்கும் கொக்காண்டான் கொக்காண்டான் ஆடும் பொழுது சின்ன சண்டை ஒன்று வந்திருக்கு. அந்த டைம் வந்து பக்கத்துல இருந்த ஒரு கன தேவதையை அழைச்சி சொல்லியிருக்காங்க, இப்போ யாரு ஜெயிச்சது, இதுல யாரு ஜெயிச்சது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப வந்து அவர் ஒரு தலையா சொல்லியிருக்காரு சிவன் அப்படின்னதும் பார்வதி தேவிக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சு. வந்ததும் இவங்க சொல்லியிருக்காங்க, இப்படி நீங்க தீர்ப்பு சொன்னதுனால, தப்பான தீர்ப்பு சொன்னதுனால நீ குஷ்டரோகியா ஒரு தடாகத்துல கிடப்ப அப்படின்னு சபிச்சிருவாங்க. வழிமுறைகளையும் சொல்லி இதை சரியா அனுஷ்டிக்கிறவங்க வீட்டுல வந்து எனது பரிபூர்ண கடாட்சம் வந்து கிடைக்கும்னு சொல்லி அருளியிருக்காங்க. சாரதா தேவியும் வந்து இதை இவங்க சொன்ன வழிமுறையை மாறாம கடைபிடிச்சு எல்லா செல்வங்களையும் அடைஞ்சதா புராண கதைகள் வந்து சொல்லுறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இவங்க நிறைய பேர்த்துக்கு இதுக்கப்புறம் வந்து சகல சக தோழிகள் எல்லாத்துக்கும் சொல்லி வந்து இந்த விரதத்தை வந்து இருக்க சொல்லப்படுது.
இன்றும் கூட இதில் வந்து பலன்கள் நிறைந்ததுன்னு நிறைய பேர் இதை வந்து. எப்படி ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Subscribe Subscribe பண்ண மறந்துடாதீங்க, பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். கதை சொல்லுறேன். எப்படி ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Subscribe Subscribe பண்ண மறந்துடாதீங்க, பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். கதை சொல்லுறேன்.